லட்சுமி கல்யாணம். லட்சுமி கல்யாணத்தில் இன்னைக்கு அவங்க அப்பா வீட்டுக்கு வந்து நான் என்னுடைய பையனுக்கு மருமகளை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. ரிஷிக்கு ரொம்ப பயமாயிடுது. என்னப்பா சொல்கிறீங்க, திடீர்னு மருமகளை பார்த்துட்டீங்கன்றீங்க, நான் பார்க்க கூட இல்லையே அப்படின்றாரு. இல்லை, நீ இது மாதிரி உலகமெல்லாம் தேடினா கூட இது மாதிரி ஒரு பொண்ணு நம்ம வீட்டுக்கு கிடைக்காது. அவங்கக்கிட்ட பணம் இல்லாமல் இருக்கலாம், வேறு எது இல்லாமலும் இருக்கலாம், ஆனால் அந்த பொண்ணுக்கிட்ட இருக்கிற நல்ல நடத்தை நம்மளுக்கு யாருக்குமே கிடைக்காது. அந்த பொண்ணு மட்டும் நம்ம வீட்டுக்கு வந்துச்சுன்னா அவ்வளோ சந்தோஷமான வாழ்க்கை உனக்கு அமையும் அப்படின்ட்டு அவங்க அப்பா சொல்கிறாரு. யாருப்பா அந்த பொண்ணு, எனக்கு புரியலையே அப்படின்னு சொல்கிறாரு. நீ ஏற்கனவே பார்த்துட்ருக்க, ஒரு தடவை அந்த பொண்ணு உங்கள் வீட்டுக்கு உங்கள் நம்ம ஹோட்டலுக்கு வந்துட்டு இருக்கும்போது அரெஸ்ட் பண்ண செய்துட்ருக்க அந்த லக்ஷ்மி தான் அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறமா நீ அவளுடைய கல்யாணத்தை நிறுத்தி இருக்க, உன் உயிரை கூட அவ தான் காப்பாற்றி இருக்கா அப்படின்ட்டு அவங்க அப்பா சொல்கிறாரு. லக்ஷ்மியா அப்படின்ட்டு இவன் சொல்கிறான். என்னங்க சொல்கிறீங்க, அவங்க அம்மா பெரிய பெரிய பணக்காரங்க, அவங்க தான் அந்த வீட்டுக்கு மகாராணி மாதிரி, அவங்க அதாவது நம்ம அம்பானியுடைய ஒய்ஃப் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அது மாதிரி. அவங்க என்ன பண்ணுறாங்க, இல்லை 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 அதெல்லாம் முடியாது, நம்ம ஸ்டேட்டஸ் என்ன, நம்மளுக்கு ஸ்டேட்டஸ் தகுந்த மாதிரி தான் நம்ம பையனுக்கு பொண்ணு எடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இல்லை, இது மாதிரி ஒரு குணமான பொண்ணு நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அழகுன்னு மட்டும் சொல்ல மாட்டார், குணமான பண்பான அறிவான எல்லாம் சொல்லுவார், அழகுன்னு மட்டும் சொல்ல மாட்டார். ஆனால் அவள் நிச்சயமாகவே இவளை விட கொஞ்சம் அழகு கம்மி தான், ஆனால் நல்ல லட்சணமான பொண்ணு லட்சுமி. இவன் என்ன பண்ணுறா, இவங்க அம்மா பேசாமல் இருக்கிறாங்க. அடுத்த நாள் இவன் கார் எடுத்துக்கிட்டு இந்த காலனிக்கு வரான். வரும்போது இவங்க அம்மா அதுக்குள்ளே ஒரு நிறைய சீர், ஒரு 10 பேருங்க நிறைய தட்டு தட்டாக கொண்டாந்து வீட்டில் வச்சுட்டு போகிறாங்க. இது மாதிரி உங்கள் பொண்ணுக்கும் இங்கே கோப்ராவுடைய மகனுக்கும் கல்யாணம் நடக்க போகுது, அதுக்காக சீர் கொடுக்கறதுக்கு வந்துட்டுருக்கோம் அப்படின்ட்டு சீரெல்லாம் கொண்டாந்து கொடுத்துட்டு போகிறாங்க. இவங்களுக்கு சந்தோஷம் சந்தோஷம் அப்படி அலைமோதுது. அப்போ அந்த கோபுராவும் வராரு, வந்து சொல்கிறாரு, உங்கள் பொண்ணுக்கும் என் பையனுக்கும் கல்யாணம் அப்படின்னு சொல்கிறாரு. இவங்க நினச்சிக்கிறாங்க நேகா அப்படின்னு நினச்சிக்கிட்டு குத்தாட்டம் போடுறாங்க அம்மாவும் பொண்ணும். ஆஹா, நம்மளுக்கு எப்படியாப்பட்ட ஒரு வாழ்க்கை வந்துடுச்சு அப்படின்ட்டு. அப்புறம் இந்த பரிசெல்லாம் பார்த்துட்டு ஐயோ இது மாதிரி கோடீஸ்வரனுடைய மருமகளா நான் அப்படின்ட்டு அவ அப்படியே குத்தாட்டம் அடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவன் ரிஷி காரில் வரும்போது சேர் அடிச்சிடுது லக்ஷ்மி மேலே. லக்ஷ்மியை ஸ்வீட் வாங்கியார் சொல்கிறாங்க. லக்ஷ்மி சிஸ்டர்ஸும் ஸ்வீட்ஸ் வாங்குறதுக்காக போகும்போது அவன் மேலே சேர் அடிச்சிடுச்சு. அப்போ அவன் இறங்கி தண்ணி போட்டு தண்ணி ஊற்றுறான். அவள் துடைக்க துடைக்க இவனுக்கு அவளை பிடிச்சி போகுது. இப்போ தான் அவன் கிட்டத்தட்ட பார்க்குறான். அப்போ கிட்டத்தட்ட பார்த்த உடனே அவனுக்கு பிடிச்சி போகுது. ஆனால் அவள் இவனை பார்த்த உடனே ஓடிடுறான். ஏன்னா அவள் நினச்சிட்டு இருக்கிறா இவங்க நேகாவை தான் மருமகளை ஆக்க போகிறாங்க அப்படின்ட்டு அதுக்காக அவ ஓடிடுறா. ஏன் இவ்வளோ நம்மளை பார்த்த உடனே ஓடுறா அப்படின்ட்டு ரிஷி நினைக்கிறான். ஆனால் அடுத்த நாள் மேனேஜர் வந்து சொல்கிறாங்க, இது மாதிரி பொண்ணு பார்க்கறதுக்காக எல்லாரும் வராங்க, மாப்பிள்ளை கல்யாணம் பேசுறதுக்காக எல்லாரும் வராங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு என்ன குத்து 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 குத்தி ஆடுறாங்க அம்மாவும் பொண்ணும். அப்புறமா 3 பொண்ணுங்களை நீங்கள் 3 பேரும் வெளியிலேயே வரக்கூடாதுன்ட்டு 3 பேரையும் ஒரு ரூமில் போட்டு அடைச்சிடுறாங்க. எந்த ட்ரெஸ்ஸும் பண்ணக்கூடாது, நல்லா நீட்டாக இது ஏண்டி அப்படி பண்ணுற அப்படின்றா. நம்ம பொண்ணை விட அவங்கெல்லாம் கொஞ்சம் அழகாக இருக்கிறாங்க, கல்யாணம் இதுனா சுயவரமாக கல்யாணம் பொண்ணு மாறிட போகுது அப்படின்றதுக்காக அவங்க 3 பேரையும் ஒரு ரூமில் போட்டு அடைச்சிடுறாங்க. இப்போ இவங்க கோப்ராவுடைய ஃபேமிலிஸு உள்ளே வருது. வரும்போது இவங்க அந்த முதல்ல மேனேஜர் வந்து இந்த வீட்லையா இங்கேயா உட்கார போகிறாங்க அப்படின்ட்டு தட்டி தட்டி பார்க்குறான். ஏன்னா அவங்க நீஷா கோப்ரா கோடீஸ்வர பரம்பரையிலேயே வந்தவங்க. அதுக்காக அவங்களுடைய ஸ்டேட்டஸ்க்கு இந்த வீடு அப்படி அசிங்கமாக இருக்குது. அந்த சேர்லேயும் இதுலேயும் அவங்க நடந்து உள்ளே வராங்க. வந்த உடனே இவங்க நேகாவை ட்ரெஸ் பண்ணி வச்சிட்ருக்குறாங்க. நேகா வந்து நமஸ்காரம் பண்ணுறா. நேகா கிட்ட சொல்கிறாங்க, அவங்க தான் 3 பேரையும் அடைச்சி வச்சுட்டாங்களே, எங்கே உங்க அந்த 3 பொண்ணுங்களும் எங்கே அப்படின்ட்டு கேட்குறாரு. 3 பொண்ணுங்க உள்ளே இருக்குது, அவங்க 3 பேரையும் கூப்பிடுங்க, நாம் ஒரு நல்லது பேசும்போது அந்த 3 பொண்ணுங்களும் இருக்கணும். ஒரு கஷாயம் போட்டு கொடுத்தா பாரு, அவ அந்த கஷாயத்திலேயே என்னுடைய இருமல் சரியாக போயிடுச்சு அப்படின்றார். இவர் என்ன கஷாயத்தை பற்றிலாம் பேசுகிறாரு அப்படின்ட்டு இவங்க பேசிகிட்டு இருக்கும்போது அந்த 3 பேரும் வந்து நிற்கிறாங்க. அப்போ இவர் 3 பேரையும் அறிமுகப்படுத்திட்டு நடுவில் இவ தான் லக்ஷ்மி அப்படிங்கிறாரு. அவ நமஸ்காரம் பண்ணுறா. ஆனால் இவங்களுக்கு கோப்ராவுடைய ஒய்ஃபுக்கு இவள்கிட்ட என்ன ஸ்பெஷல் இருக்குது, என்னத்துக்காக இவளை தன்னுடைய மருமகளை அடையணும்னு நினைக்கிறாரு நம்ம ஸ்டேட்டஸ்க்கு அப்படின்னு நினைக்கிறா. ஆனால் அவருக்கு ரொம்ப பிடிச்சி போகுது இவளை, அவனுக்கு இப்போ பிடிச்சி போச்சு. ஆக இந்த கல்யாணம் நடக்கும். எப்படி எப்படி நடக்கும்ன்றது நாளைக்கு பார்க்கலாம்.